அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். SRLM STARS சேனலை தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
திருக்குறள் தினமும் காலையில் உங்கள் இல்லம் தேடி வரும் தினம் ஒரு திருக்குறள். அதிகாரம் ஏழு,
குறள் எண் அறுபத்தி ஆறு.
வழங்குபவர் உங்கள் ரேணுகா ஸ்ரீகாந்த்.
திருக்குறள் அறத்துப்பால் இல்லறவியல் அதிகாரம் ஏழு புதல்வரை பெறுதல். குறள் எண் அறுபத்தி ஆறு. குழல் இனிது யாழ் இனிது என்ப தம்மக்கள் மழலைச் சொல் கேளாதவர். குழல் இனிது யாழ் இனிது என்ப தம்மக்கள் மழலைச் சொல் கேளாதவர். தெளிவுரை: தங்கள் குழந்தைகளின் மழலைச் சொல்லை கேட்டு அதன் இனிமையை நுகராதவரே குழலின் இசை இனியது யாழின் இசை இனியது என்று கூறுவர். தங்கள் குழந்தைகளின் மழலைச் சொல்லை கேட்டு அதன் இனிமையை நுகராதவரே குழலின் இசை இனியது யாழின் இசை இனியது என்று கூறுவர். மீண்டும் சந்திப்போம் நாளை அறுபத்தி ஏழாவது திருக்குறளில்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிரவும். இந்த பதிவு மற்றவர்களுக்கும் உதவும். நன்றி, வணக்கம்.